Welcome to All In One Vanitha YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முகம் பொலிவு கொடுக்க முகத்தில் உள்ள கரும்புள்ளி நீங்க எளிமையான ஐந்து டிப்ஸு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், இரண்டு ஸ்பூன் கடலை மாவு, இரண்டு ஸ்பூன் தயிர் இவற்றை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவற்றை பத்து நிமிடம் முகத்தில் அப்ளை பண்ணி பிறகு குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணவும். இவற்றை வாரத்திற்கு இரண்டு முறை செய்தால் போதும். டிப் நம்பர் டூ, பால் ஏடு இரண்டு ஸ்பூன் இவற்றை ஒரு ஸ்பூன் தேனுடன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முகத்தில் புருவம் கண் இமையில் படாமல், அதாவது புருவத்தில் கண் இமையில் படக்கூடாது. ஏன்னா நம்ம தேன் கலந்துருக்கிறதுனால தேன் வந்து முடியில் பட்டால் முடி வெள்ளையாயின்னு சொல்லுவாங்க. அதனால் புருவத்துலேயும் கண்லேயும் படாமல் ஸ்கின்னில் மட்டும் நல்ல ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணவும். இவற்றை தொடர்ந்து செய்து வந்தால் முகம் கலர் கொடுக்கும். டிப் நம்பர் த்ரீ, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இவற்றை தோல் சீவி சிறிய துண்டுகளாக்கி கட் பண்ணி மிக்சி ஜாரில் பேஸ்ட் பண்ணி கொள்ளவும். இவற்றுடன் ஒரு ஒரு ஸ்பூன் காய்ச்சாத பால் கலந்து மிக்ஸ் பண்ணி கொள்ளவும். இதை நம்ம முகத்தில் வாஷ் பண்ண முகத்தில் இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை கால் டம்ளர் காய்ச்சாத பாலால் முகத்தை வாஷ் பண்ணிக்கணும். பாலால் முகத்தை வாஷ் பண்ணுமான்னு கேட்காதீங்க. முகத்தை குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணிவிட்டு காய்ச்சாத பால் முகத்தில் ஸ்கின்னில் நம்ம வாஷ் பண்ணும்போது முகத்தில் இருக்கிற இந்த நுண் கிருமிகள்லாம் வெளியில் வந்துடும். அது வா க்ளீன் பண்ணிவிட்டு பாலால் முகத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை முகத்தில் ஒரு பதினஞ்சு நிமிடம் அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிடம் கழித்து வாஷ் பண்ணவும். இவற்றை வாரம் ஒன்று அல்லது இரண்டு முறை செய்தால் போதும். டிப் நம்பர் ஃபோர், ரோஜா இதழ் பேஸ்ட் ஒரு ஸ்பூன், கஸ்தூரி மஞ்சள் ஒரு ஸ்பூன், பயத்த மாவு ஒரு ஸ்பூன் இவற்றை மூன்றையும் மிக்ஸ் பண்ணி முகத்தில் பதினைந்து நிமிடம் நிமிடம் அப்ளை பண்ணி பிறகு வாஷ் பண்ணவும். இவற்றை வாரம் இரண்டு முறை செய்தால் போதுமானது. Tip number five, carrot paste இரண்டு ஸ்பூன். கேரட்டை தோல் சீவி நல்லா மிக்சியில் சின்ன துண்டுகளாக மிக்சியில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் ஆரஞ்சு பழ சாறு, ஆரஞ்சு பழத்தில் தண்ணிலாம் ஊற்றாமல் அந்த பழத்துலேருந்து வெறுமனே சாறு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அந்த சாறு அந்த கேரட் ஸ்பூ கேரட்டு பேஸ்ட்டோடு மிக்ஸ் பண்ணி முகத்தில் ஒரு பதினஞ்சு நிமிடம் அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குளிர்ந்த நீரால் வாஷ் பண்ணவும். இவற்றை வாரம் மூன்று முறை செய்யலாம். இவ்வளோதாங்க. இது எது செஞ்சாலும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.